அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். ஒரு வழியாக பாக்கெட்டில் பணத்தோட கடைக்குள்ளே வந்து உக்காந்தாச்சு. என்ன கூட்டம், என்ன கூட்டம் ஐயா! ஆமாம், இன்னைக்கு ஆஃப் வாங்குறதா இல்லை குவார்ட்டர் வாங்குறதா ஒரே குழப்பமாக இருக்கு ஐயா. அண்ணே. என்ன அது, யாரையோ அண்ணன் கூப்பிட்றான். ஆஹா, நம்மளை பார்த்து தான் கூப்பிட்றான். யாரா இருப்பான்? முன்ன பின்ன கூட அவனை பார்த்தது இல்லையே. ஆ? ஏப்பா, என்னைவா கூப்பிட்ட? ஆமாண்ணே, உங்களை தான் கூப்பிட்டேன். ஆஹா, நம்மளை தாயா கூப்பிட்ருக்கான். பயவில் நம்மளை எதுக்கு கூப்பிடுது? ஒருவேளை குடிக்க தெரியலையோ? தெரியலண்ணா கற்றுக் கொடுப்போம். ஆஹா, ஆளை பார்த்தாலே ஒரு மாதிரி இருக்கானே ஐயா. என்ன எதுக்குங்க கூப்பிட்டீங்க? தனியாக உட்காந்து சரக்கடிக்க ஒரு மாதிரி இருக்குது. அதான் கூட ஒரு ஆளை சேர்த்துக்கிட்டா குஜாலாவாக இருக்கும் இல்லையா? ஏண்டா, அவன் அவன் தனியாக நிம்மதியாக தண்ணி அடிக்கலாமேன்னு வந்தா இங்கே உனக்கு துணை கேட்குதா? ஆ? நீங்கள் ஒன்றும் சும்மா கம்பெனி தர வேண்டாம். உங்களுக்கான செலவு மொத்தமும் நானே ஏற்றுக்கிறேன். என்னது, செலவு மொத்தமும் இவன் ஏற்றுக்கிறானா? ஆஹா, குவாட்ரா ஆஃபான்னு கன்ஃபியூஸில் இருந்தேன். இப்போ ஓசியிலேயே கிடைக்க போகுது ஐயா. உங்களை மாதிரி கடைக்கு பத்து பேர் இருந்தால் எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். முதல்ல உட்காருவோம். என்னது, ஒரு ஆஃப் பாட்டிலு காலியாக இருக்குது, இன்னொரு ஆஃப் பாட்டிலு ஃபுல்லாக சரக்கு இருக்குது. என்ன பண்ணான்னு தெரியலையே. ஏற்கனவே ஒரு ஆஃபை உள்ளே தள்ளிட்டானோ? சரி, நமக்கு என்ன, அதான் இன்னொரு ஆஃப் இருக்கு. ஏங்க, ஆரம்பிக்கலாங்களா?
Later.
என்னது, அரை மணி நேரம் ஆச்சு, ஆஃபை பார்த்துட்டு அப்படியே சைலண்ட்டாக உட்காந்துருக்கான். ஒருவேளை சரக்கு முன்னாடி உட்காந்து தவம் பண்ணுறானோ? என்ன அது, பயபுல ரொம்ப ஃபீல் பண்ணுற மாதிரி தெரியுது. ஆ? ஏங்க, என்னங்க ஆச்சு உங்களுக்கு? என் பொண்டாட்டி என்னை செம்மையாக அடிச்சிட்டானே. ஆஹா, அதுதான் வந்திருக்கான் சரக்கு அடிக்கிறதுக்கு. பொண்டாட்டி அடித்த அடியோட பயம் இன்னும் தெளியல போல இருக்கு. அதனால தான் துணைக்கு நம்மளை கூப்பிட்டுருக்கான். ஆமாம், எதுக்குங்க உங்களை அடித்தாங்க? கொஞ்ச நேரத்துக்கு அடிச்சிட்டாங்கண்ணே. ஏய்யா, பொண்டாட்டியை கொஞ்ச நேரத்துக்கா அடித்தாங்க? ஆ, இல்லைண்ணே, பொண்டாட்டி நினப்பில் பக்கத்தில் இருந்த கொழுந்தியாவை கொஞ்சிட்டேண்ணே. ஆஹா, கொல்லாமல் விட்டாளே, அது வரைக்கும் சந்தோஷப்படு. ஏங்க, அது என்னன்னே தெரியலங்க. இப்பெல்லாம் பொண்டாட்டியை விட கொழுந்தியா தான் எல்லார் கண்ணுலேயும் நிற்கிறா. எனக்கு கூட என் கொழுந்தியா மேலே கொள்ள ஆசை.
சரி கழுத, அது போகட்டும், நம்ம குடிப்போம். ஆமாம், இதுக்கு முன்னாடி அடிச்சிங்களா? ஆமாண்ணே, ஒரு ஆஃபு தனியாகவே அடிச்சிட்டேண்ணே. ஆஹா, ஒரு ஆஃப் அடிச்சுட்டு தான் இன்னொரு ஆஃபை வாங்கி வச்சுட்டு வெயிட்டிங்கில் இருந்திருக்கிறான். அப்போ அடி பலமாக விழுந்திருக்கு போல இருக்கு. ம், என்ன அது கிளாஸையே காணோம், எப்படி குடிச்சிருப்பான்? ஒருவேளை ராவாக அடிச்சிட்டானோ? நீங்கள் போய் ரெண்டு கிளாஸ் வாங்கிட்டு வாங்க. ஆஹா, நம்மளை வேலை வாங்குறான் ஐயா. சரி, குவார்ட்ரு கிடைக்குது, கிளாஸ் தானே வாங்கியாருவோம். அப்பாடா, கிளாஸ் வாங்கிட்டு வந்தாச்சு. அப்படியே உங்களுக்கு எனக்கும் சைடிஸ் ஏதாவது வாங்கிட்டு வந்துடுங்க. என்ன அது, உக்காந்த இடத்துல இருந்து நம்மளையே வேலை வாங்கிட்டு இருக்கான். சரி, அவன் தானே காசு தர்றான், வாங்கிட்டு வருவோம். அப்பாடா, சைடிஸும் வாங்கிட்டு வந்தாச்சு. உங்களுக்கு வேறு ஏதாச்சும் வேணுமா? எனக்கு சரக்கு தான் வேணும். எனக்கு அளவாக ஊற்ற தெரியாது, நீங்களே இந்த ரெண்டு கிளாஸ்லேயும் கரெக்டாக ஊற்றுங்க. ஆஹா, புதுசாக இருந்தாலும் எவ்வளோ பெரிய பொறுப்பை நம்மளை நம்பி ஒப்படைச்சிருக்கான் ஐயா. ம், நிறைய இடத்துல சரக்கு அடிக்கிறப்போ இந்த அளவில் தான் பிரச்சனையே வருது. கரெக்டாக ஊற்றுவோம். அளவாக ஊற்றுறதுல அண்ணன் கில்லி. அப்பாடா, இன்றைக்கி யார் மூஞ்சில் முடிச்சோன்னு தெரியல, தானாக ஒரு குவார்ட்டர் தேடி வருது. ஆமாம், ரெண்டு கிளாஸில் ஊற்றியாச்சு. எப்பா எடுத்துக்குடி. உங்கள் கிளாஸில் கொஞ்சம் அதிகமாக இருக்க மாதிரி இருக்குது. ஆஹா, சரிப்பா, அடுத்த ரவுண்டில் நீ கொஞ்சம் அதிகமாக ஊற்றிக்கோ. கரெக்டுண்ணா, கரெக்டு தானே? ரொம்ப கரெக்டாக இருக்கானே ஐயா. சரிய்யா, இப்போ என்ன பண்ணணும்? இந்த ரெண்டு கிளாஸில் இருக்க சரக்கையும் இந்த பாட்டிலில் ஊற்றுங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் அளவு பிரிப்போம். ஏய்யா, பாட்டிலில் ஊற்றுனா நிறைய சிந்துமையா. அது பரவாயில்லண்ணே, பாட்டிலில் இருக்கிறத நம்ம அளவு பிரிச்சுக்கலாம். ஆஹா, பாட்டிலில் பாதி கீழே பாதி போய்கிட்டே இருக்குது ஐயா. ஒரு கட்டிங் அளவுக்கு வேஸ்ட்டாக போச்சு ஐயா. அண்ணே ஊற்றிட்டீங்கல்ல, இப்போ அளவு பிரிங்கண்ணே. இவன் எந்த ஊர்க்காரனாக இருப்பான்? ஆ, அளவு பிரிச்சுட்டேன், இப்போ எப்படி? அண்ணே எனக்கு கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்குண்ணே. ஆஹா, அப்போது மறுபடியும் பாட்டிலில் ஊற்றணுன்ற. ஆமாண்ணே. ரெண்டு மூணு சொட்டு அதிகமாக போனதுக்கு யோசிக்கிறான், ஆனால் கீழே இவ்வளோ வேஸ்ட்டாக போகுது அதை பற்றி யோசிக்கவே மாட்டேங்கிறான் ஐயா. இதுதான் குடிகாரங்க கிட்ட பிடிக்காத ஒரு விஷயம். சரி, மறுபடியும் பாட்டிலில் ஊற்றுவோம். இந்த தடவை எவ்வளோ வேஸ்ட்டாக போக போகுதுன்னு தெரியலையே ஐயா. ஆஹா, சரக்காலேயே பாதி டேபிளை கழுவி விட்டாச்சு ஐயா. இப்பப்பா கரெக்டாக இருக்கா? போங்கண்ணே, உங்களுக்கு அளவே பிரிக்க தெரியல, நான் பிரிக்கிறேன் பாருங்க. ஆஹா, முக்கா டேபிளை கழுவி விட்டுட்டான் ஐயா.
யோ, மறுபடியும் பாட்டிலில் ஊத்துறேன்னு சொல்லி குவார்ட்டருக்கும் கம்மியாக்கிட்டியே ஐயா. ஆ, ஆஃப் வாங்கி அளவாக ஊத்துறேன் அளவாக ஊத்துறேன்னு அதை குவார்ட்டராக மாற்றிட்டானே ஐயா. இப்போ பாருங்கள், கரெக்டாக இருக்கானே? கரெக்டாக இருக்குன்னு சொல்லுவோம், இல்லைன்னா இதையும் பாட்டிலில் ஊற்ற சொல்லுவோம். ஏப்பா சரியாக தான் பண்ணியிருக்க, கரெக்டாக இருக்குது. இல்லைண்ணே, எனக்கு கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்க மாதிரி தெரியுது. ஆஹா, குரங்கு அப்பத்தை பங்கு போட்ட கதையாயிடுச்சு ஐயா. அடடா அண்ணே, மொத்தமும் கீழே ஊற்றிருச்சுண்ணே. ஆஹா, ரெண்டு ஆஃப் வாங்கி ஒரு ஆஃப் ஏற்கனவே அடிச்சிட்டு இன்னொரு ஆஃபில் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த டேபிளை கழுவி விட்டுருக்கான். இவன் எதுக்கு நம்மளை கிளாஸும் சைடிஸும் வாங்கிட்டு வர சொன்னான்? ஆ, நாமளும் போய் வாங்கிட்டு வந்தோம் ஐயா. இவனை பொண்டாட்டி மட்டும் பொழந்தது பத்தாது, கொழுந்தியாலும் சேர்த்து பொழந்திருக்கணும். ஆமாம். அண்ணே, இன்னொரு ஆப்பு வாங்கிட்டு வாங்க. ஆஹா, மறுபடியும் ஆஃப் வாங்கிட்டு வர சொல்கிறானே ஐயா. ஏன் அதையும் பங்கு பிரிக்கிறேன்னு டேபிளை கழுவி விடுறதுக்கா? போங்கண்ணே, போய் வாங்கிட்டு வாங்கண்ணே. ஏண்டா வெங்கப்பயலே, நான் பாட்டுக்கு தானே உக்காந்துருந்தேன். என்னை கூப்பிட்டு ஒன்றா சேர்ந்து சரக்கடிக்கலான்னு சொல்லிட்டு அதை வாங்கிட்டு வா இதை வாங்கிட்டு வான்னு சொல்லி வேலையும் வாங்கிட்டு சரக்கையே குடிக்க விடாமல் பண்ணிட்டியேடா. போங்கண்ணே, உங்களுக்கு தான் சரியாக அளவு பிரிக்க தெரியலையே. ஆஹா, குடிக்கிறதுக்கு முன்னாடியே அளவுல தான் பிரச்சனை வருதுன்னு சொன்னோம். இப்போ அது நமக்கே வந்துருச்சு ஐயா. ஓசி சரக்குக்கு ஆசைப்பட்டது நம்ம தப்பு தான். பேசாம இருக்கிற காசுல ஒத்தனாப்புல ஒரு குவார்டரை வாங்கி குடிச்சிட்டு போயிருக்கணும். சரிண்ணே, நானே போய் சரக்கு வாங்கிட்டு வரேன். ஆஹா, நம்மளை போகவும் விடமாட்டேன்றானே ஐயா. ஆ? ஆசை காட்டி ஆசை காட்டி அப்படியே உட்கார வைக்கிறானே. இங்கே பாருப்ப, நீ சரக்கு வாங்கு, ஆனால் ஒரு கண்டிஷன். என்ன கண்டிஷன்னு? இனிமே சரக்கு வாங்குறதா இருந்தா ரெண்டு குவாட்ரு வாங்கு. உனக்கு ஒரு குவாட்ரு, எனக்கு ஒரு குவாட்ரு. புரிஞ்சதா? சரிங்கண்ணே. அப்பாடா, ஒத்துக்கிட்டான். ஆனால் ஒரு கண்டிஷன்னே. என்ன அது, பதிலுக்கு பதில் கண்டிஷன் போடுறான்? ஆமா, என்ன கண்டிஷன்? நம்ம ஒரு ஒரு குவார்ட்டரை தான் பிரித்து பிரித்து குடிக்கணும்.